ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் யோசபாத் ராஜாவுடைய ராஜ்யபாரியம் அமெரிக்கா இருந்தது. அவருடைய ராஜ்யபாரியம் அமெரிக்கா இருப்பதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். யோசபாத் ராஜாவுடைய பெயருக்கு அர்த்தம் என்னவென்றால் கர்த்தரின் நியாய தீர்ப்பு. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, யோசபாத் ராஜாவுடைய ராஜ்யபாரியம் அமெரிக்கா இருப்பதற்கு முதல் காரணம் யோசபாத் ராஜாவோடு கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி இரண்டு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார் என்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் யோசபாத்தோடு இருந்ததுக்கு காரணம், முதல் காரணம் என்னவென்றால், அவன் முதல் பாயிண்ட், அவன் பாகால்களை தேடி போகவில்லை. அந்நாட்களில் அநேக ராஜாக்கள் பாகால்களை தேடி போனார்கள். விசேஷமாக பா யோசபாத் ராஜாவுடைய தகப்பனார் ஆசா கூட நன்றாக கிறிஸ்துவுக்குள் வளர்ந்த ஒரு ராஜா தான். ஆனால் கடைசி நாட்களில் அவர் தன்னோடுக்கு வியாதி கொண்ட போது அவர் கர்த்தரை தேடி போகாதபடிக்கு பரிகாரிகளை தேடி போனான்னு சொல்லி இரண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அதனாலதான் இந்த யோசபாத் ராஜா ஆஹ் தன்னுடைய ராஜபரிய காலத்துல அவர் கர்த்தர் யோசபாத்தோடு இருந்ததுக்கு காரணம் முதல் காரியம், அவர் பாகால்களை தேடி போகவில்லை. விக்கிரத்தோப்புகளை என்ன செய்தார்? அவர் அகற்றி போட்டார். தேவனுக்கு பிரியமான காரியங்களை என்ன செய்தார்? இந்த யோசபாத் ராஜா செய்தார். அதனாலதான் முதல் யோசபாத் ராஜாவோடு கர்த்தர் இருந்தமைக்கு முதல் காரணம் அவர் பாகால்களை தேடி போகவில்லை. இரண்டாவது, அவர் கர்த்தருடைய கற்பனைகளின்படியே நடந்து கொண்டான் என்று சொல்லி அதே இரண்டு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான் என்று சொல்லி. கர்த்தருடைய கற்பனைகள் மொத்தம் பத்து கற்பனைகள். அந்த பத்து கற்பனைகளின்படியே இந்த யோசபாத் ராஜா வாழ்ந்து கொண்டு வந்தான்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. இன்றைய அதே கற்பனைகள், அந்த பத்து கற்பனைகள் சுருக்கிதான் புதிய ஏற்பாட்டு காலத்தில் இரண்டு கற்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தேவனாய் கர்த்தரிடத்தில் நீ முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. இரண்டாவது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இந்த இரண்டு கற்பனைகள் புதிய ஏற்பாட்டு காலத்தில் தி கர்த்தராகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை நமக்கு சுருக்கமாக்கி தந்துள்ளார். பாருங்க, இந்நாட்களிலே இந்த யோசபாத் ராஜா தன் தன்னோடு கர்த்தர் இருந்தமைக்கு முதல் காரணம் அவன் பாகால்களை தேடி போகவில்லை. இரண்டாவது, கர்த்தருடைய கற்பனையின்படியே நடந்து கொண்டான். இது நிமித்தமாக இந்த யோசபாத்தருடைய ராஜ்யபாரியம் மிகவும் திடனடைந்து அவனுடைய அவனுக்கு வந்திருக்கிற ஐஸ்வர்யமும் அவனுக்கு வந்திருக்கிற கனமும் மிகுதியா இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஒரு மனிதனோடு கர்த்தர் இருந்தாரானால் அவனுடைய காரியம் அவன் தேவனுக்கு பிரியமா இருந்ததுனாலதான் கர்த்தர் அவனோடு இருக்க முடிந்தது. இது நிமித்தமாக இந்த யோசபாத்துடைய கிடைத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, அவனுடைய ராஜ்ய பாரியம் மிகவும் திடப்பட்டதுன்னு சொல்லி அதே பதினேழாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது பாருங்க, யோசபாத் ராஜாவோடு காணப்பட்ட மூன்றாவது குணாதிசயம் என்னன்னா, கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது என்று சொல்லி அதே இரண்டு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வழிகளில் அவனுடைய இருதயம் உற்சாகம் கொண்டது. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய வழினா என்ன நன்றாக தெரிந்திருக்கும். கர்த்தருடைய வழினா தேவனுக்கு பிரியமான வழி. தேவனுக்கு பிரியமான வழி என்பதை அறிந்து கொண்டு அதை செய்வதற்கு இந்த யோசபாத்துடைய ராஜாவுடைய இருதயம் உற்சாகம் கொண்டதாம். இன்னும் இன்னைக்கு இன்றைய நாட்களில் நம்ம எந்த காரியம் கர்த்தருடைய காரியம் செய்தாலும் அதுல நமக்கு ஒரு உற்சாகம் வர வேண்டும், அதுல ஒரு தீவிரம் வர வேண்டும். எந்த காரியத்தை செய்த செய்ய நினைத்தாலும் அதுல நம்ம உற்சாக மனதோடு செய்ய நினைக்க வேண்டும். அதே போலதான் பாருங்க, இந்த யோசபாத் ராஜா கர்த்தருடைய வழியிலே நடப்பதற்கு, தேவனுக்கு பிரியமாய் வாழ்வதற்கு அவனுடைய இருதயம் உற்சாகம் கொண்டது. தேவன் வெறுக்கிற எல்லா காரியத்தையும் அவன் வெறுத்தானாம். விக்கிரத்தோப்புகள் தன்னை விட்டு அகற்றினான். நாமும் அவருடைய கர்த்தருடைய வழியில நடப்பதற்கு நம்முடைய இருதயம் என்ன செய்யணும்? உற்சாகப்படணும். தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறதுல உற்சாகம் வேணும். தேவனுடைய வார்த்தையை, வேத வார்த்தைகளை வாசிப்பதற்கு, வேதாகமத்தை வாசிப்பதற்கு இருதயம் உற்சாகம் அடைய வேண்டும். அதன்படி நடப்பதற்கும் நம்முடைய இருதயத்தில் என்ன செய்யணும்? உற்சாகம் வரணும். அப்படி உற்சாகம் இருந்தா மாத்திரம்தான் நாம் கர்த்தருக்கு பிரியம் வாழ முடியும், அவருடைய வழியில் நடக்க முடியும். இந்த யோசபாத் ராஜா கூட கர்த்தருடைய வழிகள் நடப்பதற்கு அப்படி இருதயம் உற்சாகம் கொண்டது. நான்காவது பாருங்க, கர்த்தர் யோசபாத்தோடு இருந்ததற்கு காரணம் நாலாவது காரியம், அவன் கர்த்தருடைய வேதாகமத்தை வைத்துக் கொண்டு யூதா பட்டணம் முழுவதும் சுவிசேஷர்களை ஏற்படுத்தினான், போதகர்களை ஏற்படுத்தினான், லேவியர் ஏற்படுத்தினான். இன்றைய நாட்கள் எப்படி நாம் சுவிசேஷம் அறிப்பதற்கு, நற்செய்தி அறிப்பதற்கு நாம் கடந்து செல்கிறோமோ அதே போல இன்றைய நாட்களில் யோசபாத்துடைய ராஜ்ய பாரத காலத்திலே தான் மாத்திரம் கர்த்தரை அறிந்து கொண்டால் மாத்திரம் போதாதுன்னு சொல்லி தன்னுடைய பட்டணம் முழுவதும் தன் தேசம் முழுவதும் கர்த்தரை அறிய வேண்டும் என்பதற்காக அநேக சுவிசேஷர்களை ஏற்படுத்தியிருக்கிறார் இந்த யோசபாத் ராஜா. கர்த்தர் யோசபாத்தோடு இருந்ததற்கு நாலாவது காரியம் என்னன்னா, அவன் சுவிசேஷ அறிவிப்பதற்கு தன்னை அர்ப்பணித்திருந்திருந்தாராம். அதையே இரண்டு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாவின் பட்டணங்கள் எல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் யோசபாத்தோடு இருந்ததற்கு ஒரு நான்கு காரியத்தை பார்த்தோம். முதலாவது, அவன் பாகால்களை தேடி போகவில்லை. இரண்டாவது, கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான். மூன்றாவது, கர்த்தருடைய வழியில் நடப்பதற்கு அவனுடைய இருதயம் உற்சாகம் உண்டது. நான்காவது, கிறிஸ்துவின் அந்த சுவிசேஷம் தேசம் முழுவதும் அது பரவ வேண்டும் என்பதற்காக பா சுவிசேஷர்களையும் லேவியர்களையும் ஆசாரியர்களையும் ஏற்படுத்தினார் இந்த யோசபாத் ராஜா. இன்னைக்கு நாமும் இந்த யோசபாத் ராஜாவை போல கர்த்தர் நம்மோடு இருப்ப இருக்க வேண்டும் என்றால் இந்த யோசபாத் ராஜாவை போல் அவருக்கு பிரியமானவை நாம் செய்ய வேண்டும். ஆஹ் கர்த்தர் தாமே நாம அவரை போல அந்த யோசபாத் கர்த்தரோடு இருந்தது போல நாம அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்தோமானால் கர்த்தர் நம்மோடு இருப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.